பாக்யராஜ் வந்து ஹீரோ மெட்டீரியலே கிடையாது. ஆனால் அந்த அளவுக்கு சோபித்து நிற்கிறதுக்கு காரணமே செக்ஸ். பாக்யராஜ் விஷயத்தில் தெரிஞ்சது என்னென்னா, ஒரு செக்ஸ் படமாக எடுத்துகிட்டு, சாரி, அதாவது செக்ஸ் படம்னா நீங்கள் சொல்கிறது மாதிரி அந்த மாதிரி இல்லை. அதாவது மிக மிக அதாவது கடிச்சிருவான் அவன் தான், அவன் நான் கடிக்கிறது பத்தாது நீயும் கடிக்கிறியா அப்படிங்கிறதெல்லாம் மொத பொண்டாட்டியை கொலை பண்ணிட்டாரு அப்படின்லாம் சொல்லி ஒரு புரளியெல்லாம் உண்டு.
உங்கள் அப்பா. ம் ம்
அப்படியெல்லாம் இது இவருக்கு தான் இல்லை, ஆனானப்பட்ட எம்ஜிஆருக்கே மொத பொண்டாட்டியை கொலை பண்ணிட்டு தான் ரெண்டாவது பொண்டாட்டி கட்டிக்கிட்டாரு அப்படிங்கிற அதெல்லாம் ஒரு வரலாவே.
ம்
ஏன் எம்ஜிஆர் இவருக்கு தாலி எடுத்து கொடுத்தாரு தெரியுமா? ஏ தன் நாற்பது வயசில் ஒரு புடவையின் முந்தானி காற்று கண்டிப்பாக பட்டால் தான் அந்த உடம்பு வந்து ஒரு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் புதுசா.
ஆ புதுசாக பழைய புடவையோட முந்தானி படுறதில்ல, புதிய புடவையோட ஒரு முந்தானை காற்று பட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு.
ம் ம் ம்
இது நான் சொல்லலை, வைரமுத்து சொன்னதோட வாக்கியத்தை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
வைரமுத்து அது ஆக்சுவலாக அவர்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
பொதுவாகவே இந்த நடிகர்கள் எழுபது எண்பதுகள்லேருந்து ஆரம்பித்தாலே, இப்போது சமீபத்தில் தான் அப்படின்னு கிடையாது, எழுபது எண்பதுகள்லேருந்து சினிமா நடிகர்கள்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்கள், அது திரைத்துறையில் மட்டும்தானா அப்படின்னா கிடையாது, நிறைய பேர் வாழ்க்கையில் இருக்குது. இருந்தாலும் இந்த திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு முதல் திருமணத்தை தாண்டி ரெண்டாவது திருமணம் வரும்போது முதல் திருமணத்தில் ஒரு சர்ச்சையோடு இருக்குது. அதை மாதிரி நம்ம உதாரணத்துக்கு இப்போ பேசணுன்னா பாக்யராஜ் அவர்கள் முதல் திருமணம் இவர் எம்ஜிஆர் தாலி எடுத்து கொடுத்து நடிக்க வைக்கிறாரு. எம்ஜிஆருடைய வாரிசு நான் தான், அடுத்த அரசியல் வாரிசு, அடுத்த சிஎம் நான் தான் அப்படின்லாம் பாக்யராஜ் பேசினதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். முதல் திருமண வாழ்க்கை அது ஏதோ நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. என்ன பிரச்சனை பொதுவாகவே அந்த பாக்யராஜ் அவர் படங்களே பார்த்தா கொஞ்சம் விவகாரமாக தான் இருக்கும். அதான் அந்த பாக்யராஜ் படங்கள் ஏன் இப்படி விவகாரமாக இருக்குது, முதல் திருமணத்தில் என்ன பிரச்சனை வந்தது, அதை பற்றி பேசலான்னு சொல்லி.
அதாவது ஓகே, காசிப் ஊரா விட்டு விஷயத்தை பேசுறதுன்னா திண்ணையில் உட்காந்துருக்கவனுங்களுக்கு ரொம்ப கொண்டாட்டம் மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
இது ப பல நூறு வருஷமாக ஆயிரக்கணக்கான வருஷமாக நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம், ஆ ஆயிரம் வருஷமாகவே இதுதான் இது ஒரு சந்தோஷம். அரசவையிலே அரசர் வந்து ஊரு கதையை கேட்கறது தானே வழக்கமாக வச்சுருக்காரு அப்படிங்கிறப்ப.
ம் ம் அமைச்சரவையை கூட்டினதை மேக்சிமம் அதுக்கு தான்.
ஆ அப்போ இப்போ கூட அப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது எல்லா அமைச்சரையும்.
ம் ம்
ஆமாம், இருந்தாலும் பாக்யராஜ் விஷயத்தில் தெரிஞ்சது என்னென்னா, நான் கேள்விப்பட்டது வரைக்கும் தான்.
ம்
அந்த காலகட்டங்களில் நான் சின்ன பிள்ளையாக இருக்கிறப்ப இவர் செக்ஸ் படமாக எடுத்துகிட்டு இருக்க, சாரி, அதாவது செக்ஸ் படம்னா நீங்கள் சொல்கிறது மாதிரி அந்த மாதிரி இல்லை. அதாவது மிக மிக அதாவது என்ன சொல்கிறது, டைரக்டர் அர்த்தத்தோட மிக தெளிவாக, அதாவது ஆபாசம் இல்லாமல், விரசம் இல்லாமல், வக்ர சிந்தனை இல்லாமல் நம்ம ஊர் பெண்கள்கிட்ட கொண்டு போய் செக்ஸை சேர்த்ததுல மிக முக்கியமான ஆள் பாக்கியராஜ்.
இரட்டை அர்த்தம் கூட இல்லை, டைரக்ட் அர்த்தத்தோடைய. ஓகே.
ஆமாம்,
அதாவது அந்த எப்படி சொல்கிறது, இந்த இல்லற வாழ்க்கையில் இருக்கிற அந்த ஒரு சில விஷயத்தை யதார்த்தமாக காட்சி அமைப்பில் கொண்டு போயிருப்பார்.
எல்லாத்தையும் எல்லாத்தையும் ரொம்ப அப்படியே யதார்த்தமாக அப்படி. ஆமாம், அதெல்லாம் அந்த சில்கு கூட அந்த பாபாங்கிற அந்த சீன்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
ம்.
பையன் கடிச்சிருவான், அவன் தான் அவன் நான் கடிக்கிறது பத்தாது நீயும் கடிக்கிறியா அப்படிங்கிறதெல்லாம், ஆ அதெல்லாம் வேற லெவல்.
உன் அப்பம் பிர தொல்லை இல்லாமல். ம்
அதெல்லாம் அதாவது அதை குடும்பத்தோடு உட்காந்து பார்த்தாலும் அந்த சீனை ரசிக்கிறது மாதிரி அந்த அந்த கோத்ரூ பண்ணி போகிறது இருக்கு இல்லையா, அவ்வளோ அழகாக பண்ணதுனால தான் அவர் அவர் வந்து இந்தியாவோட பெஸ்ட்டு ஸ்க்ரீன் பிளே ரைட்டர் அப்படிங்கிற ஒரு பேர்லாம் வாங்கியிருக்காரு.
ம் ம். திரைக்கதை. ம். ஜாம்பவான்.
இதில் அவரோட பர்சனல் அப்படிங்கிற விஷயத்தில் பார்த்தா, நம்ம ரீசெண்டாக கூட ஒரு இன்டர்வியூலாம் பார்த்ததுனால சொல்கிறோம், நல்ல வேளை மொத பொண்டாட்டியை கொலை பண்ணிட்டாரு அப்படின்லாம் சொல்லி ஒரு புரளியெல்லாம் உண்டு.
ம் ம். ம் ம்.
அப்படிலாம் இது இவருக்கு தான் இல்லை, ஆனானப்பட்ட எம்ஜிஆருக்கே மொத பொண்டாட்டியை கொலை பண்ணிட்டு தான் ரெண்டாவது பொண்டாட்டி கட்டிக்கிட்டாரு அப்படிங்கிற அதெல்லாம் ஒரு வரலாவே.
ம்
ஏன் எம்ஜிஆர் இவருக்கு தாலி எடுத்து கொடுத்தாரு தெரியுமா? ஏ தன்னை மாதிரியே ஒருத்தன் இருக்கானப்பா, ஆமாம் நம்மளை மாதிரியே ஒருத்தன் இருக்கானப்பா அப்படிங்கிறதுனால தான் தாலியெல்லாம் எடுத்து கொடுத்து கட்டினாரு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேள்வி கட் கேள்விப்பட்ட கதையாக அதை கேள்விப்பட்டிருக்கோம்.
ம் ம் ம்.
இதில் ஏன்னா எல்லாருக்கும் இங்கே துளுக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, முப்பது வயசுக்கு முன்னால் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு என்ஜாய்மெண்ட் எல்லாமே நடந்து முடிஞ்சதுன்னா நாற்பது வயசில் ஒன்று தேடும்பாங்க.
ம். ம்.
நாற்பது வயசில் ஒரு புடவையின் முந்தானி காற்று கண்டிப்பாக பட்டால் தான் அந்த உடம்பு வந்து ஒரு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
புதுசா.
ஆ புதுசாக பழைய புடவையோட முந்தானை படுறதில்ல, புதிய புடவையோட ஒரு முந்தானை காற்று பட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு.
ம். ம். ம்.
இது நான் சொல்லலை, வைரமுத்து சொன்னதோட வாக்கியத்தை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
வைரமுத்து அது ஆக்சுவலாக அவர் சொன்னது வந்து தாவணின்னு சொல்லியிருப்பார். தாவணியோட காற்று வந்து எழுபது வயசில் படணுமா, நாற்பது வயசில் புடவையோட முந்தானை காற்று, எழுபது வயசில் தாவணியோட முந்தானை காற்று.
ம். அவரோட இப்பத்தி சிந்தனையை வெளிப்படுத்துகிறார் போல். ம். சரி, ஓகே. அது வைரமுத்து தனியாக பேசுவோம், பாக்யராஜ் வந்துடும்.
ஓகே, இந்த ஏன்னா இது பொதுப்படையாக பாக்யராஜுக்கு தான் இல்லை, இது எல்லாருக்குள்ளாரையுமே அந்த கடந்து போன சம்பவமாக எல்லா இடத்துலையுமே இருந்துகிட்டு இருக்குது.
ம் ம்.
இது வந்து இதில் என்னென்னா, பே கேள்விப்படுற விஷயங்கள்லாம் பணத்துக்காகவும் புகழுக்காகவும் எதுக்காக தான் ஓடி வந்து நிற்கிறாங்க அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்க.
ம் ம்.
ஆமாம், அப்படியும் வச்சுக்கலாம்.
ம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, கட்டின பொண்டாட்டிக்கு நீ பணமும் காசும் சம்பாரித்து கொடுக்கலன்னா அவளே இருக்க மாட்டாளே.
அதானே உண்மை.
ஆமாம்
ஆமாம். அப்போ ஏற்கனவே கட்டி இருக்கிறது ச கட்டி இருக்குதுன்னா எங்கேயுமே காசு பணம் இல்லைன்னா எதுவும் நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறதுனால வந்தவங்களை அசிங்கப்படுத்துறது மாதிரியான விஷயம் அது ஒரு கேள்விப்பட்டதெல்லாம் நமக்கு அப்படி தோணுச்சு.
ம்
அப்படியெல்லாம் கிடையாது. காசுக்காக தான் வர்றாங்க அப்படிங்கிறதுனா காசு அவ இவர்கிட்ட மட்டும்தான் காசு இருக்குதா, இல்லை மற்றவங்கள்ட்ட எல்லாம் இல்லையா, ஏன் அவங்களுக்கு அங்கே அது மாதிரிலாம் கிடையாதுல்ல.
ம்
அதாவது அதுக்குள்ளார ஒரு பாண்டிங்.
ஓ, அவர் முதல் திருமணம்ன்றது அது மியூச்சுவலாக பிரிஞ்சது தான் அப்படின்றீங்களா அப்போ பாக்யராஜ் இது?
ரீசெண்டாக இதை நான் எப்படி புரிய வைக்கணும்னா, மாடர்ன் லவ்ஸ் சென்னைன்னு ஒரு அமேசானில் ஒரு ஷார்ட் ஸ்டோரிஸ் இருக்குது.
ம்
அதில் பாரதி ராஜா எழுதியிருக்க ஒரு ஸ்டோரி, அவர் டைரக்ஷனில் பண்ணியிருப்பார்.
ம் ம்
பிரபல டைரக்டருக்கு நன்றி சொல்லி, கேமராமேன் பாலு மகேந்திராவுக்கு நன்றி சொல்லி முடிச்சிருப்பார்.
ஓகே.
அதோட ஸ்டோரியே என்னென்னா, பொண்டாட்டி புள்ளையோட ஒருத்தன் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறப்ப இடையில ஒரு ஒரு உறவு வரும். அந்த உறவு நல்லபடியாக ட்ராவல் ஆகட்டும்னு சொல்லி ஏற்கனவே வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த பொண்டாட்டி வந்து தன்னோட பிள்ளைங்களையும் புருஷனையும் விட்டு கொடுத்துட்டு ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்குறதோட ஒரு இடம் இது.
ம் ம் ஓகே.
வந்து இன்னைக்கு எல்லாரும் அப்படி விரும்புகிறாங்க. எல்லா புருஷனுமே அந்த மாதிரி நம்ம பொண்டாட்டி இருக்கக்கூடாதா?
அப்படி பா பாக்யராஜ் ம முதல் மனைவி அப்படி விட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்களா? பூர்ணிமா அவர்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கட்டும்னு சொல்லி. இல்லையே, இங்கே ஒரு சர்ச்சை இருக்கிறதா தானே சொல்லப்படுது.
இல்லை, சர்ச்சை வந்து நம்ம வந்து அதாவது அவர் வந்து கொலை பண்ணிட்டாரு அப்படின்னா அப்படி ஒரு குற்றம் சாட்டுற மூமெண்ட் இருக்க கிடையாது.
இல்லை, அந்த விஷயத்துக்கு நம்ம அப்படி ஒரு குற்றம் சாட்டலை குற்றம் சாட்டலை. ஆனால் ஏதோ ஒரு இது ஃபோர்ஸாக அப்போது வேண்டாம் அப்படின்னு சொல்லி விரட்ட விரட்டி இருக்கலாம். இல்லை அப்படின்னு சொல்லி எப்படி சொல்கிறது?
எங்கேயுமே கண்டிப்பாக ஒவ்வொரு கதைக்கு பின்னால் கண்ணீர்கள் இருக்கும்.
ம்
கண்ணீர் இல்லாத ஒரு கதைகள் இந்த மாதிரி குடும்ப சமாச்சாரத்தில் வ வர்றவங்களுக்கு வேணால் அது ஆனந்த கண்ணீராக இருக்கலாம்.
ம் ம்
விட்டு போகிறவங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து ஒரு ந ஒரு நிரந்தரமான ஒரு சோகமான ஒரு கண்ணீர் தான் அதுக்கு பின்னால் இருக்கும்.
சோக சோக கண்ணீர். ம்
அதில் வந்து நம்ம வந்து சர்ச்சையான விஷயத்தை நோண்டி நோண்டி எடுக்கிறோம் அப்படின்னா அது வந்து
இல்லை, இவங்கெல்லாம் வெளில வந்து நல்லவர்கள் மாதிரி கருத்து சொல்கிறதுக்கு தகுதியானவர்களா அப்படின்ற ஒரு கோணத்துலையும் பார்க்க வேண்டியது இருக்குல்ல.
எல்லாமே அதாவது என்ன சொல்கிறது, நான் சரி, அதாவது நான் அதாவது என் பொண்டாட்டி எவன்ட்டையும் போ எவன்ட்டையும் போயிடக்கூடாது, ஆனால் மற்றவன் பொண்டாட்டிலாம் என்கிட்ட வரணும் இப்படிங்கிற நோக்கம்தான் நம்ம ஆளுங்கள்ட்டெல்லாம் இருக்குது.
பெரும்பாலும் பெரும்பாலும் ம்
பெரும்பாலும் பெரும்பான்மை, நான் சொல்கிறது பெரும்பான்மை பற்றி சொல்கிறேன்.
ஓகே.
ஆனால் இப்போ யாருக்குமே ஒரு விஷயம் தெரியாது. ஆக்சுவலாக வந்து அடுத்தவன் பொண்டாட்டிக்கிட்ட நீங்கள் அழகாக இருக்கீங்க அப்படின்னு வார்த்தையை நம்ம ஃபேஸ்புக்லேயோ இது வாட்ஸ்அப்லேயோ மெசேஜாக கன்வெர்ட் பண்ணுறதோ எவிடன்ஸாக நம்ம வாய்மொழியாவோ நீங்கள் அழகாக இருக்கீங்கன்னு சொல்லி அந்த பொண்ணு அதை தவறாக புரிஞ்சுக்கிட்டு என்னை இதுக்காக தான் கூப்பிட்றான் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சு கோர்ட்டில் ஃபைல் பண்ணால் பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ணி வைக்கலாம்.
நீங்கள் அழகாக இருக்கீங்கன்னு சொன்னாவே, அடுத்தவன் பொண்டாட்டியை நீங்கள் அழகாக இருக்கீங்கன்னு சொன்னாவே இன்னைக்கு அந்த அளவுக்கு சட்டத்தில் இடம் பெற்று இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சாலும் யாராவது அழகாக இருக்கீங்கன்னு சொல்லாமல் இருப்பானுங்களா?
வெளிப்படுத்திடுவாங்க, அவங்களால க கட்டுப்படுத்த முடியாமல். சரி, ஓகே. நான் பாக்யராஜ் நம்ம ஆரம்பத்திலே நீங்கள் சொன்னீங்க, படத்தில் சில்க்கு மனைவியாக நடித்த அந்த இதில் யதார்த்தமாக அந்த விஷயத்தை, அதாவது மனைவி கூட எப்பயுமே ஒன்றா ஒரு அந்த தாம்பத்தியத்தோடு இருக்கிற மாதிரி காட்சிகளை அவரே வந்து அவரே வந்து எப்படி சொல்கிறது, இதை பெருமையாக வந்து என்னோடய வீக்னஸ் அது, அதை ரொம்ப சொல்லி காட்டாதீங்கன்ற மாதிரி ஒரு அற்புதமாக ஒரு காட்சி அமைச்சிருப்பார்.
ஆமாம், எல்லா படத்துலையுமேங்க.
ஓகே, எல்லா படத்துலையுமே அதுக்கு தான் முக்கியத்துவம். ஆனாலுமே அது நெகட்டிவாக போகலன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இருந்தாலுமே ஏன் அதை தவிர்க்க முடியாமல் தன்னோட சிக்னேச்சராகவே அதை வச்சுருக்காரு. முருங்கா முருங்கான்றதை ஒரு இதுவாக பேசுறது மேலே, அதாவது சினிமாவை தாண்டி மற்ற மே ம்
ஏதாவது பரவாயில்ல, அஞ்சு தங்கச்சிங்களை கூட்டிக்கிட்டு படத்துக்கு போயிருப்பார். அந்த படத்தில் வந்து முத்தம் கொடுக்குற சீன் வந்தது, கட்டி பிடிக்கிற சீன் வந்ததுன்னா உடனே காயினை கீழே போட்டு எல்லா தங்கச்சியும் குனிய வைப்பார்.
சில்லறை, அதுக்காகவே சில்லறையை, ஆமாம், சில்லறையை கையில் எடுத்துகிட்டு போயிட்டு.
அதாவது அதான் சொல்கிறேன், அது செக்ஸுங்க வந்து அதாவது அந்த ஆபாசத்தை எவ்வளவு நாசுக்காக சொல்ல முடியுமோ அவ்வளோ தூரம் சொன்னதுனால தான் எல்லார் மனதிலையும் இருக்கிற ஒரு நாயகனாக ஒரு வலம் வர்றாரு.
ஓகே,
அதனால அவர் வந்து பெரிய கம்
இல்லை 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 நான் உங்ககிட்ட கேட்க விரும்புகிறது, ஒரு இயக்குனராக வெவ்வேறு விஷயங்களை நம்ம நம்மளோட சிக்னேச்சராக இருக்கணும், நம்மளோட அடையாளம்னு ஒவ்வொரு டேரக்டருக்கும் ஒரு அடையாளம் இருக்குது.
ஆமாம்,
அந்த ஆபாசத்தையே தன் அடையாளமாக இவர் எல்லா படத்துலேயும் முன்னிறுத்தியிருக்கார். மற்ற இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலையான்னா கொடுத்துருக்காரு கண்டிப்பாக. ஆனால் இது பிரதானமாக இருக்கிற மாதிரியே தோணுது. அப்போ அவருடைய சிந்தனை எந்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு யோசிக்கிறேன்.
இல்லைங்க. அதாவது ஒரு மனிதன் எதில் வாழ்ந்துட்டு இருக்கானோ அதை தான் அவன் வெளியே வெளியில் வெளிக்காட்ட முடியும்.
ம்
இப்போ பாலா வந்து ரத்தம் குடிக்கிறது மாதிரியான விஷயமாவே பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னா அது மாதிரி தானே இருக்குது அவரோட வாழ்க்கை.
அவர் அகோரிகளை விரும்புகிற மாதிரி ஒரு இயக்குனராக இருக்கார்,
ஆ அப்படி தானே இருக்கார். அது மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். அந்த டைரக்டர் எப்படியோ அவரோட வாழ்க்கை சிந்தனை எப்படியோ அதே மாதிரி தான் அவரோட படங்கள்.
அது வெளிப்படுது. ம்
ஆமாம், அதே மாதிரி அவர் வந்து சிந்தனை ஃபுல்லாக அப்படி இருந்திருக்கு. அந்த சிந்தனையோட வெளிப்பாடுகள் தான் படங்கள்.
பாக்யராஜுக்கு ஓகே.
ஆமாம், அது வந்து இதை தவறுன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு ட
இல்லை, ம் தவறுன்னு நம்ம சொல்லலை.
ம்
தவறுன்னு சொல்லியிருந்தால் அவர் படங்கள் நிறைய வெற்றி படங்கள் கொடுத்துருக்காரு, திரைக்கதை ஜாம்பவான்னு சொல்லி பேரெல்லாம் எடுத்திருக்காரு.
ஆ ஓடி இருக்காது. ஆமாம்,
அந்த காலகட்டத்தில் நீங்கள் படிச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, சிறு வயதாக இருந்திருந்தாலும் விமர்சனங்கள்லாம் படிச்சிருக்க உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கும். அதாவது பாக்யராஜ் படங்கள் வரும்போது நீங்கள் சிறுவனாக இருக்கும்போது அப்போ இது எப்படிலாம் ரசிக்கப்பட்டது?
ம் கண்டிப்பாக.
குடும்ப மத்தியில் ரசித்தாங்க, நீங்கள் இளைஞர்கள் மத்தியில் எப்படி இருந்தது இதெல்லாம்?
இல்லை, அதாவது பாக்யராஜ் வந்து ஹீரோ மெட்டீரியலே கிடையாது.
ம்
ஒரு ஹீரோ மெட்டீரியலே கிடையாது. அவர் ஒரு கண்ணாடியை போட்டுக்கிட்டு அந்த காலகட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு மெட்டீரியல் கிடையாது.
ஆமாம்.
ஆனால் அந்த அளவுக்கு சோபித்து நிற்கிறதுக்கு காரணமே செக்ஸ்.
ஒரு செக்ஸை மையப்படுத்தியே எல்லா ஆமாம், எல்லா எல்லாமே அவரோட எல்லா படத்துலையும் நீங்கள் எடுத்தீங்கன்னாவே அது இருக்கும்.
அதை ஒரு வித்தியாசமான ஒரு கோணத்தில் கொடுத்தாரு, ரசிக்கும்படி. ஆமாம்.
அதை உள்ளார வச்சு தான் ட்ராவல் பண்ணியிருப்பார். ஆமாம், பவுனு பவுனு தானே ஒரு படம், அற்புதமான ஒரு படம்.
ம்
அதாவது கண்ணீர் மல்க வெளியில் வரணும். அப்படி ஒரு படத்துக்குள்ளாரையும் இல்லார உள்ளார உட்காந்து சீன்ஸை ரசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த சீன்ஸ்குள்ளாரெல்லாம் அந்த பவுனுக்கு இவருக்கு நடக்கிற சம்பவம் இருக்க, ஐயோ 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 ஐயோ.
ம் ம்
ஆமாம், அதெல்லாம் அந்த அதாவது ஓகே எவர் கிரீன், அது ஒன்றுமே சொல்ல முடியாது. அவரோட உள் ஒரு விஷயங்க, உள்ளுக்குள்ளார வக்ர சிந்தனைகள் தான் மென்மையான பூக்களாக வெளியில் வரும்.
ஓகே.
புரியுதுங்களா? எந்த பொண்ணுக்கிட்டையும் போய் I love யூன்னு தான் சொல்கிறானுங்க. வா படுக்கலான்னு எவனாவது சொல்ல முடியுதா? சொல்ல முடியாது. வா படுக்கலாங்கிறதோட இன்னொரு வேர்டு தான் I love you.
ம் காதலியாக கொச்சைப்படுத்தி சொல்லிட்டீங்க.
ஐயோ அப்படி கிடையாதுங்க, சொல்லும் முறை.
ம்
புரியுதுங்களா? எல்லாரும் வாங்க கல்யாணம் பண்ணுவோம், கல்யாணம் பண்ணி வைப்போம், கல்யாணம் கல்யாணம்ங்கிறது என்ன? ஒரு அற்புதமான ஒரு சொல். புரியுதுங்களா? முதலிரவு அப்படிங்கிறது ஒரு சொல் என்ன? அற்புதமான ஒரு சொல். உடல் உறவுனா தப்பாக போகுதுல்ல.
ம்
முதலிரவுங்கிறதுக்கும் ஆக்சுவலாக உடலுறவு நாள்னு தான் சொல்லணும். அது ஏன் முதலிரவு நாள்னு சொல்கிறானுங்க? வார்த்தை பிரயோகம், வார்த்தை எப்படி சொல்லணுங்கிறது இருக்குல்ல, அந்த மாதிரி வார்
ஓகே. அதனால் அவர் ம அவர் சிந்தனையில் இருந்ததை அற்புதமாக
அவரோட வக்ர சிந்தனையோட விஷயங்கள், வார்த்தை பிரயோகங்கள் பூக்கள் அள்ளி தூவுனது மாதிரி இருந்தது.
ரசிக்கும்படியாக இருந்தது.
அதுதான் அந்த வெற்றிங்கிறது வந்து அந்த சேர்க்கையில் கிடைச்சது.
ஓகே.
ஆமாம், அதெல்லாம் அதெல்லாம் வேற லெவல்.
ஒருவேளை அதனால தான் இவர் இந்த மாதிரி தொடர்ச்சியாக அந்த மாதிரி படங்கள், இவர் படங்கள்லாம் இதுதான்ப்பா முருங்கா அப்படின்னு சொல்லி அது இந்த ஜென்ரேஷன் வரைக்கும் ரீச் ஆகிற அளவுக்கு அவர்
செக்ஸுங்கிறது எவருக்கு நீங்கள் எந்த ஜென்ரேஷனுக்கும் ஒத்து வரும்.
இல்லை ஒத்து வரும். அவருடைய அந்த இது சொல்கிறேன், இந்த முருங்கான்ற இது இப்போ சொல்கிற இளைய தலைமுறைக்கு கூட புரிகிற அளவுக்கு ஒரு சிலருக்கு ரீச் ஆகிருக்குன்னா இப்போ அவருடைய காட்சிகள்லாம் வைரல் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த ஒரு சில படத்தில் அந்த சின்ன சின்ன சீன்ஸ் எல்லாம் இதுவாகும்.
ஆனால் ஒன்று தெரியுமா, முருங்கைக்காயில் அப்படிலாம் கிடையாது.
அவராது கற்பனையாக உண்டாக்குனா ஒரு
ஒரு போன இடத்துல முருங்கைக்காய் அவர் சாப்பிட்ருக்காரு, அது நல்லா இருந்திருக்கு, அதை சீனை வச்சு பிரபலமாக்கி அதுலேருந்து முருங்கைக்காய் இன்ன வரைக்கும் முருங்கைக்காய் சாப்பிட்டா அப்படின்னு
அது திரை தமிழ் திரை உலகத்துலேயே அது அது ஒரு இது இதுவாக்கிட்டார் அவர்.
வேற வழியே இல்லை. வீட்டில் வந்து ரெண்டு முருங்கைக்காய் வாங்கிட்டு போ, காய்கறி கடன் ரெண்டு முருங்கைக்காய் வீட்டுக்காரம்மா ரெண்டு முருங்கைக்காய் சேர்த்து எடுத்துனா காய்கறிக்காரன் பார்க்குறான்.
ம்
விஸ்பர் வாங்கினா ஒரு பார்வை மாற்றி பேப்பரில் மடிச்சு கொடுப்பாங்க தெரியுமா? அது மாதிரி முருங்கைக்காய் வாங்கினாவே அப்படி தான் பார்க்குறாங்க.
ம் அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க பாக்யராஜ் தான்.
பாக்யராஜ் மட்டும்தான் காரணம், வேற யாருமே காரணம் கிடையாது.
ஓகே ஓகே. முருங்கைக்காக்கு ஒரு மார்க்கெட் கொடுத்தவர்.
கண்டிப்பாக அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
ஓகே.
ஆக்சுவலாக வந்து மாட்டு வால் சூப்பு குடித்தா இது இருக்குங்கிறானுங்க.
ம்
ரொம்ப லாங் ஸ்டாண்டிங்கில் இருக்கலாம், மாட்டுவால் சூப்புக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம். ம்.
இதெல்லாம் இப்போ பாக்யராஜுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா அதுக்கு ஒரு ஓ அவருக்கு இப்போ படம் கிடைக்கிறது இல்லை, இல்லாட்டினா மாட்டுவால் சூப்புலாம் வச்சு படம் நடத்துவார்.
ஓகே. ஓகே.
ஆமாம்.
அப்போது இல்லை இந்த மாதிரியான காட்சி அமைப்புகள் வச்சு அப்போ இவர் ஒரு இந்த இதில் கொஞ்சம் இதுவான ஆள் அப்படின்ற மாதிரி இப்போ நீங்களே சொல்கிறீங்க, அவருடைய சிந்தனையிலேருந்து இது வந்ததுன்னு. இப்போ அதனாலேயே அவர் இரண்டாம் திருமணம் பண்ணும்போது அப்போ முதல் திருமணத்தை இவர் ஏதோ பிரச்சனை பண்ணியிருப்பாருன்ற மாதிரி காசிப்ஸு தானாகவே உருவாகி இருக்கலான்றீங்களா?
இல்லைங்க, எல்லாமே அதாவது இரண்டாம் திருமணங்கிறது வந்து தேவைகள் தேவை தேவைங்கிற எதிர்பார்ப்புக்கு இருக்கிறதுனால தான் இரண்டாம் திருமணத்துக்குள்ளாரே போகிறாங்க. தேவைகள் பூர்த்தி போகிற இடத்துலையே இல்லை, தீர்ந்து போகிற.
மனம் ஒத்து போகாமல் பிரிஞ்சு இரண்டாம் திருமணம் பண்ணவங்களும் இருக்காங்க. மனம் ஒத்து போகாமல் பிரச்சனை,
ஏன் ஒத்து போகலை? ஏன் ஒத்து போகலை? ஒத்து போகலைங்கிற அந்த வார்த்தை எங்கேருந்து வருது? எது ஒத்து போகலை?
கேரக்டர் செட் ஆகாது, அவங்க செய்கிறது, அவங்க பண்ணுற பழக்க வழக்கங்கள் அது இது எல்லா விஷயத்துலையும் மாறுபடும்.
ஒரு விஷயங்க, எல்லாமே அனுபவித்து முடித்தா, நீங்கள் இந்த ஒரு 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 ஃபோனை வாங்குனீங்க அப்படின்னா அந்த ஃபோனை வாங்கி நம்ம புதுசாக இருக்குங்கிறப்ப ரொம்ப நல்லா யூஸ் பண்ணுவோம்.
உணவு பழக்கத்துலேருந்து வெளியில் போகிறது.
அதே அடுத்த மாடல் வந்துருச்சுன்னா அந்த மாடல் மேலே தான் மோகம் இருக்கும் ஒழிஞ்சு பழைய ஃபோன் சூப்பர் ஃபோன் இந்த ஃபோனு நம்மளாம் அப்படி மைண்ட் செட்டப் இருக்கவே இருக்காது. அப்படி பார்த்தோம்னா நம்ம வந்து இன்ன வரைக்கும் டபுள் ஒன் டபுள் ஜீரோ தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கணும்.
ம்.
நம்ம ஏன் இன்றைக்கி வந்து என்ன சொல் சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸுக்கு ஏங்கிக்கிட்டு இருக்கோம்?
ம்.
எல்லாம் வாழ்க்கையில் எதுவுமே பொருளும் பொண்ணும் ஒன்றா அப்படின்னா எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
ம்.
ஆமாம், சும்மா சொல்லிக்கலாம். சும்மா நான் வந்து என்ன சொல்கிறது, ராமன் போல, ஆமாம் ஒருத்திக்கு ஒருத்தன் அப்படின்லாம் சொல்லிக்கலாம்.
ஓகே.
அந்த மாதிரி விஷயமா இருக்கிறதுனால இதை பெருசுபடுத்தி பேசி ஒரு காசிப்குள்ளார உட்காந்துட்டு சந்தோஷப்படுறதுல எந்த ஒரு இதுவும் இல்லை. எல்லாருக்கும் நடக்கிறது தான். இன்றைக்கி நானும் நட சாரி ஓகே நான்.
உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல, பாக்யராஜுக்கு கிடச்சிருக்கு. ஓகே, தொடர்ச்சியாக பேசுவோம். மிக்க நன்றி.